பாவி பயலே இவ உயிர் மூச்சில கடை போடுற ஓயாம. லாலா நந்த லாலா ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிலி ஜிலுக்குற ரவிக்க போட்டு போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
இன்னார் தான் கல்பனா அப்படின்னு சொல்லி என் முகம் வந்து யாருக்குமே தெரியாது. ஆஸ்பெக்ட்ல வந்து டெராகேட்டிவா பேசினவங்க தான் ஜாஸ்தி.
கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு, கண்கள் மூடியே வாழ்த்து பாடு.
போராட்டங்களும் பிரச்சனைகளும் நிறைஞ்சது தான் வாழ்க்கை. இருந்தாலும் அந்த போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் மேற்கொண்டு வருவது தான் வாழ்க்கையுடைய முக்கியமான சாராம்சம்னு நான் நினைக்கிறேன். நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கேமரா அனுபவம்னு சொன்னால் அது ஒரு மலையாள படத்துக்காக இருந்தது. அதுக்கப்புறம் தெலுங்கு படங்களில் நடிக்க ஆரம்பித்தேன், தமிழ் படங்களில் நடிக்க ஆரம்பித்தேன். குழந்தை நட்சத்திரமா, புன்னகை மன்னன் படத்தில் கமல் சாரோட ஒரு சின்ன பொண்ணாக ஒரு வாக்கிங் ஸ்டிக் சீன் ஒன்று, அப்புறம் அடுத்த வீடுன்னு ஒரு படம், அப்புறம் ஆண் பாவம். ஆண் பாவம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஜன்னல் கம்பியை பிடிச்சிக்கிட்டு சொன்ன அந்த சீனு. அதுக்கப்புறம் அஞ்சரை வயசுல பாட ஆரம்பித்தேன். அப்பா வந்து நடிகர் திரு டி எஸ் ராகவேந்தர். அப்பாவுடைய பேர் வந்து விஜயரமணி. விஜயரமணிங்கிற பேர்ல அப்பா சில படங்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க. என்னுடைய அம்மா மேடை கச்சேரி பாடகி. எனக்கு தமிழ்ல நல்ல ஒரு பிரேக்கு அப்படின்னு கிடச்சிது இளையராஜா சார் அவர்கள்கிட்ட முதல் முதல்ல பாடினேன் போடா போடா புண்ணாக்குங்கிற பாட்டு. அப்படியே தொடர்ந்து சைல்டு ஆர்டிஸ்டாக நிறைய பேருக்கு பாடினேன். கஷ்டப்பட்டு என்ன பண்ணேன், அப்புறம் எம்சிஏ படித்தேன். வந்து ஒரு வருஷம் வந்து நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அப்போது வந்து நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். சரி அப்பா சொன்னாங்க இல்லை இல்லை நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட்டிகிட்டு போய் மணி சர்மா சார் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் என்னுடைய செகண்ட் என்ட்ரி இன்டு the ஃபீல்டுன்னு சொல்லலாம். அப்போவும் நிறைய தெலுங்கு ப படங்கள்ல தான் வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு எனக்கு அதிகமாக இருந்தது. அப்புறம் தேவி அண்ணாவோட திரைப்படங்கள்ல வந்து நான் பாட ஆரம்பித்தேன். அப்படியே தெலுங்குல நிறைய பாட ஆரம்பித்தேன். வந்தே மாதரம் ஸ்ரீனிவாசன் சார், அதுக்கப்புறம் எம் எம் கீரவாணி சார் அவர்கள் இருந்த எல்லாம் இப்போ தெலுங்குல மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்து பாட ஆரம்பித்தேன். அப்போ கூட வந்து அந்த காலகட்டங்கள் கூட டூ தௌசண்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் எனக்கு கேட்டால் டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்ட பாடல்கள் தெலுங்குல மாத்திரமே வந்து பாடக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. அந்த டைம்ல வந்து ஸ்ரீகாந்த், தமிழ்ல வந்து ஸ்ரீகாந்த் தேவா அண்ணா அவர்கள், அப்புறம் டி இமான் அவர்கள், அதுக்கப்புறம் மணி சர்மா சாரும் தமிழ் படங்கள் பண்ண ஆரம்பிச்சாரு. நரசிம்மா தான் என்னுடைய முதல் படம், அவருடைய முதல் படமும் கூட தமிழ்ல.
லாலா நந்த லாலா வா வா வா.
அதுக்கப்புறம் கம்பீரம்ங்கிற படத்துல இந்த பாட்டு வந்து
ஒரு சின்ன வெண்ணிலா போலே நான் வானில் போகிறேன் மேலே, அடி துள்ளி குதிப்பதிங்கே ஏந்தான், காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற, சுமந்திர காளி போட்டு சுத்த வைக்கிற, என்னடி விட்டு போட்ட ரொம்ப பேசுற, கண்ணாடி நெஞ்சு மேல கள்ள வீசுற, திண்டாடி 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 சொக்கி நிக்கிற. பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம், பாவி பயலே இவ உயிர் மூச்சுல கடபோடுற ஓயாம, ராசாத்தி ராசாத்தி போகாத சூடேத்தி, பாராட்டி சீராட்டி போவேனா ஏமாத்தி. ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிலி ஜிலுக்குற ரவிக்க போட்டு எங்க வேணா பொண்ணு போவே சும்மா விலகுங்க, நீங்க எப்போதுமே துணைக்கு வேணா எட்டி நகருங்க. மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி என் ஜாதகத்தில் குரு உச்சம் தாண்டி, போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
பாடல்கள் என்னவோ நிறைய பாடி இருக்கலாம், பாட்டுகள் கூட பிரசித்தி ஆயிருக்கலாம். ஆனா இன்னார் தான் கல்பனா அப்படின்னு சொல்லி என் முகம் வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கிற டைமில் வந்து எனக்கு ஏற்பட்ட திருமணம் வந்து லவ் மேரேஜ் தான். அதில் வந்து ஒரு பெரிய அடி விழுந்தது, எதிர்பார்க்கல. கரியர், என்னுடைய என்னோட இசைத்துறை பயணம் வாழ்க்கை வந்து ரொம்ப அடி வாங்குச்சு. உண்மையாக சொல்லணும்னா இதில் சொல்கிறதுக்கு வந்து எனக்கு ஒன்றும் வெக்கம்லாம் கிடையாது. கையில் காசு கிடையாது. உடல் ரீதியாகவும் ப்ராப்பராக கான்சன்ட்ரேட் பண்ணி என்னால் எந்த வேலையுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த காலகட்டங்களில் வந்து அதுக்கப்புறம் என்னுடைய கணவருக்கு இன்னொரு திருமணம் நடந்ததுன்னு கேள்விப்பட்டதில் வந்து அது வந்து இன்னும் எனக்கு தாங்கிக்க முடியாத ஒரு பெரிய துக்கமாக போச்சு. அதுக்கப்புறம் இது எதுக்கு இனிமேல் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் செத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந் வரும்போது ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தேன். ஐடியா ஸ்டார் singer, ஏன்னா இந்த ரொம்ப டிப் டிப்ரெஸ்டு ஸ்டேட்டில் இருந்ததுனால இப்படியே இருந்தாக்கா வேலைக்கு ஆகாது, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நீ வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கொஞ்சம் ஊக்கு ஊக்குவிச்சு இந்த காம்படிஷனுக்குள்ளே வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு ஒரு வழி எனக்கு காமிச்சாங்க. எந்த தைரியத்தில் நான் போனேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா மலையாளம் ரெண்டாயிரத்தி பத்து நான் ஐடியா ஸ்டார் singer உள்ளே போகும்போது ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருபத்தஞ்சி வருஷம் கம்ப்ளீட் ஆயாச்சு நான் இந்த இசைத்துறைக்கு என்னுடைய பயணம் ஆரம்பிச்சு. ரியாலிட்டி ஷோ காம்படிஷனில் கண்டஸ்டண்ட்டாக போட்டியாளராக போகிறதுங்கிறது வந்து சாமானியமான விஷயம் இல்லை அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூ ஆஸ்பெக்ட்லேயும் பார்த்து பேசலாம், ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்லேயும் பார்த்து பேசலாம். ஆனால் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் வந்து பார்த்து பார்த்து பேசினதை விட நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் வந்து டெராகேட்டிவாக பேசினவங்க தான் ஜாஸ்தி. இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசு தொகை வந்து ஒரு கோடி ரூபாய் ஒர்த்து வில்லா, அதுதான் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு பரிசுன்னு சொல்லி சேனல் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
வின் பண்ணினதுக்கப்புறம் ஒரு சில நிகழ்ச்சிகள் மலையாளத்தில் நான் வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு பெரிய பிரேக்குன்னு பார்த்தாக்கா இப்படியே இருந்தது வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஸ்கின் இஷ்யூ, டாக்டர் பைரவின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள நான் பார்த்தேன். ஆனால் அவங்க வந்து என்னுடைய என்னுடைய ஃபேனாகவும் இருந்தாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நான் அவங்க கிளினிக்கு அவங்கக்கிட்ட கன்சல்டேஷன் போனதுக்கு. ஆல்மோஸ்ட் நான் குண்டாக இருந்தப்போ தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது கேஜி இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக நான் அச்சீவ் பண்ண லாஸ்ட் வெயிட் அறுபத்தி ரெண்டு கேஜி. ஸோ அப்படி பைரவிங்கிறவங்க எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாகவும் ஆனாங்க. இடிவியினுடைய ஸ்வராபிஷேகம்னு ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி ரொம்பவே வந்து ஒரு பேர் போன ஒரு நிகழ்ச்சி. மக்களுக்கு நான் திரைப்பட பாடல்கள் பாடி நான் மக்கள் கிட்டக்க போய் சேர்ந்ததை விட இன்னும் வந்து சமீபமாக மக்கள் கிட்டக்க நான் இன்னும் அதிகமாக வந்து அவங்க கிட்ட போய் சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராபிஷேகம் நிகழ்ச்சி தான். மா டிவியில் வந்து சூப்பர் singer அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு, அது ஒரு ரியாலிட்டி ஷோ, அந்த டீமுடைய கேப்டனாக நான் போனேன். அண்ட் பை காட்ஸ் கிரேஸ் நான் நானும் என்னுடைய டீம் மெம்பர்ஸும் நாங்கள் நாங்கள் வின் வின் பண்ணினோம். Season nine super singer season nine நாங்கள் வின் பண்ணினோம். டூ தௌசண்ட் ஃபோரில் வந்து காது கேட்காதவங்க பள்ளியில் வந்து நான் ஆசிரிய ஆசிரியையாக வேலை பார்க்கறதுக்குடைய ஒரு ஃபியூ மந்த்ஸ், சில மாதங்கள் வேலை பார்க்கறதுக்குடைய ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உண்மையான ஒரு சந்தோஷம். ஏன்னா ஆசிரியை பணிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு பணின்னு நான் நினைக்கிறேன். அது எந்த ஆசிரியாக இருந்தாலும் சரி. ஹியரிங் இம்பேர்டுக்காக வந்து பிஎட், ஏன்னா நான் வந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட், ரெகுலரில் வந்து எனக்கு படிக்கிறதுக்கு நான் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால கரஸ்பாண்டன்ஸில் வந்து சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்கள ஃப்ரெண்ட்ஸுடைய நட்பு எனக்கு கிடச்சிது. வாழ்க்கையில் எனக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து இன்னும் வாழ்க்கை வந்து இன்னும் நம்மெல்லாம் ஒன்றுமே லைஃப்பில் பண்ணல, இன்னும் எவ்வளோ இருக்குது நம்ம பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் நான் அந்த டைமில். இந்த கண்ணிருந்தும் காணாமல் இருக்கிறாங்க, வாய் இருந்தும் பேசாமல் இருக்கிறாங்க, காது இருந்தும் கேட்காம இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நம்மள பத் நம்மள முக்கால்வாசி பேர் அப்படி தான் நம்ம இருக்கோம். இந்த மூணு சக்தியுமே இல்லாதவங்க வந்து ஒரு மனுஷனுடைய மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு அன்புலையும் சந்தோஷத்துலையும் நல்ல நட்புலையும் வந்து நடக்க முடியுதுன்னா அந்த தருவாயில இன்னைக்கு உலகம் போய்கிட்டு இருக்கு. வெற்றியோட வாழறேன். வெற்றிங்கிறது வெறும் காசுலையோ புகழ்லையோ பேர்லையோ நம்ம அப்படி போனாக்கா ஆ இவங்களை எனக்கு தெரியும் இவங்களை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றதுல மாத்திரம் இல்லை. அது ஒரு பா ஒரு பாகம். நம்மளை ஊன் பண்ணினவங்களுக்காக நம்மளால வந்து மனசார பிரார்த்தனை பண்ண முடியுதா, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்களா நம்மளால வேண்டிக்க முடியுதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் உண்மையான வெற்றி நான் நினைக்கிறேன்.